யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் அம்பத்தூர் தெற்கு பகுதியில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மாலை பல்வேறு பகுதிகளில் அதிமுக அம்பத்தூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சி வி மணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அம்பத்தூர் தெற்கு பகுதி எண்பத்தி ஐந்தாவது வார்டு கிழக்கு வட்டக்கழக செயலாளர் நீல நாராயணன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான I S Inbadurai அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான we Alexander அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அப்பகுதி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
எப்படி கேக்குது இப்ப? ரவீந்திரன், எஸ் ரவீந்திரன், நான் வாங்க. வட்ட செயலாளர் அவங்க கிளை செயலாளர் இருக்காங்க. பிரவீனா, சுரேந்திரன், சுரேந்திரன் வரல. நிரோஷா வரல. நிரோஷா, நிரோஷா, நிரோஷாப்பா, என்ன நிரோஷா போல லேடிஸ் எப்படி ஆம்பளைங்க தெரியுங்க. விஜய், விஜய் வரல. ஜீவா வரல. நல்லாசியுடனும் கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம் அம்பத்தூர் தெற்கு பகுதி கழகத்தில் எண்பத்தி அஞ்சாவது கிழக்கு வட்டக்கழகத்தினுடைய கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியுடைய பகுதி செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் சி வி மணியன் அவர்களே, வட்ட செயலாளர் நீலநாராயணன் அவர்களே, இந்த இந்த தெற்கு பகுதியுடைய பொறுப்பாளர்கள் அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களே, புதுசாக வந்திருக்கீங்க. கிளை கழகத்துடைய நிர்வாகிகள் சிறப்பான முறையிலே வந்து எதற்காக இந்த கூட்டம் போடுறதுன்னா, இந்த கிளைக்கழக செயலாளர்களை நேரடியாக சந்திக்க வேண்டும், உங்களுக்கு என்ன பணி என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பொறுப்பு போடுறோம், என்ன வேலை செய்யணும், என்ன பணி செய்யணும். அதுக்காக தான் வருகின்ற தேர்தலில் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பேர் கொடுக்கணும். எதற்காகனா ஒரு ஒரு பூத்துல ஒரு ஒரு பூத்துனா ஆயிரம் ஓட்டு ஒரு பாகம். நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்னும் எதுவும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. கூட்டு வந்து அப்படியே உட்கார வச்சுருவாங்க, உட்காருங்க வருவாங்க, எல்லாம் வருவாங்க சொல்லுவாங்க அப்படின்னு அந்த மாதிரி கூப்பிட்டு உங்களை உட்கார வச்சிருப்பாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஆயிரம் ஓட்டு ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ஓட்டு அந்த பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல போய் போடணும். அதுல பாத்தீங்கன்னா அறுநூறு ஓட்டு அறுநூத்தி ஐம்பது ஓட்டு தான் போலிங் ஆகும். இந்த வாக்குச்சாவடியில போடுவாங்க. அந்த அறுநூத்தி ஐம்பது ஓட்டுல ஒவ்வொரு பேர் இருக்கீங்க. நிர்வாகி ஒருத்தர் இருக்காங்க, பத்து பேர். அங்க வந்து அறுநூத்தி ஐம்பது ஓட்டுக்கு முந்நூறு வீடு, முன்னூத்தி ஐம்பது வீடு, நானூறு வீடு இருக்கு அந்த பகுதியில. ஒரு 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 நபருக்கு அந்த தெருவுல, ஏன்னா அந்த தெருவுல இருக்கீங்கன்னா நாற்பது வீடு ஐம்பது வீடு. அந்த ஐம்பது வீட்டுல போய் நம்ம தெரிஞ்ச வீட்டுல போய் சொல்லி தேர்தல் நேரத்துல வேலை செய்யணும். இப்ப ஒரு நாங்க ஒரு நோட்டீஸ் கொடுப்போம், பகுதி செயலாளர் கொடுத்தா அவர் வடசாட்டை கொடுப்பார், அவர் வந்து பொறுப்பாளர் கொடுப்பார், பொறுப்பாளர் வந்து உங்ககிட்ட கொடுப்பார். கொடுக்கும்போது இங்க ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு வீடும் நாற்பது வீடு ஐம்பது வீடுனா அந்த நோட்டீஸ் கொடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் இல்ல ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இல்ல ஒரு மணி நேரத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிடலாம். இந்த வாரம் முழுவதும் கொடுக்கணும்னா வேற யாராவது கொடுக்கணும்னா நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புவோம். உங்க ஏரியால இருக்கிற நாற்பது ஐம்பது பேருக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நீங்க நம்ம கழ கழகத்துக்காக கட்சிக்காக கேனவாஸ் அதுக்காக தான் இந்த ஃபார்முலாவை புதிதா நம்ம அனைத்து இந்திய அண்ணா திமுக கொண்டு வந்திருக்கோம். அனைவரும் சேர்ந்து, அதாவது ஊர் சேர்ந்து தேர் இழுக்கணும், அப்பதான் தேர் வரும். நாங்க மட்டும் எடுத்துட்டு இருந்தா ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்ப உங்களெல்லாம் பார்ட்னர் ஆகிருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திமுக உங்களை எல்லாம் பார்ட்னர் ஆகிருக்கோம். ஊர் சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக என்ற தேரை வடம் பிடித்து இழுக்கின்ற பொழுது தேர் எங்க போகும்? செஞ்சாலும் கோட்டைக்கு போய் கழக பொருளாளர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். நம்ம தேரை இழுக்கிறது தான் முக்கியமான பணி, களப்பணி, முக்கியமான பணி. கிரவுண்ட் லெவல்ல, மைக்ரோ லெவல்ல, கீழ் லெவல்ல பணியாற்றக்கூடிய முக்கியமான பணி அனைத்து இந்திய அண்ணா திமுகவை வெற்றி பெற செய்யக்கூடிய பணி. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் வருவதுன்னா இந்த கிரவுண்ட் லெவல்ல நீங்க செய்கின்ற பணிதான் வெற்றி அடைய முடியும். நாங்க வருவோம், அண்ணன் வருவாங்க, பகுதி செயலாளர் வருவாங்க, ரோட்லயே ஓட்டு கேட்டு போயிடுவோம். டோர் பை டோர் வீடு வீடா போய் ஓட்டு கேட்கறது, நம்ம செஞ்ச சாதனைகளை சொல்றது நீங்க தான். ஆகவே உங்களுடைய பணி மிக முக்கியமான பணி. அதனாலதான் உங்களை எல்லாம் அழைத்து அண்ணன் அவர்களை நேரில் வந்து சந்திச்சு, இவங்க நீங்க எல்லாம் வர்றீங்களா வரலையா, சும்மா பேர் எழுதி கொடுத்தா எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதை கூப்பிட்டா வர மாட்டாங்க. நீங்க எல்லாம் வரும் பொழுதுதான் அந்த களத்துல இன்னைக்கு ஒரு நாள் தான் கஷ்டம், இதுக்கப்புறம் உங்களை எதுவும் சந்திக்க போறதில்லை. முக்கியமான நேரத்தில் கூப்பிடுவோம், பண்ண வேண்டும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
யாருக்காவது பாதுகாப்பு இன்னைக்கு மட்டும் ஆறு கொலை, இன்னைக்கு மட்டும் ஆறு கொலை. ஏதாவது தொழில் பண்ண முடியுதா? அதாவது வரி குதிரை கூட வரி எப்படி எண்ணிடலாம், ஒண்ணு ரெண்டு மூணு எண்ணிடலாம், குதிரை பிடிச்சி நிப்பாட்டி எண்ணிடலாம். ஆனா தமிழகத்து மக்களுக்கு எத்தனை வரி? வீட்டு வரி, மின்சார கட்டண உயர்வு, டிரைனேஜ் வரி, குடிநீர் வரி, இன்கம் டேக்ஸ், தொழில் பண்ணா ஜிஎஸ்டி, ஒரு மிட்டாய் வாங்க போனா கூட அதுக்கும் வரி, சரி ஹோட்டல்ல இட்லி சாப்பிட போனா பதினெட்டு பர்சன்ட் வரி, எல்லாத்துக்கும் வரி. காலையில எந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து எவ்வளவு அவசரப்படுறாங்க. வரி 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 போட்டு மக்கள் எவ்வளவு அவசரப்படுறாங்க. ஒரு மாசத்துல முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மாசம் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் மிச்சம் பண்ணுவாங்க. இப்ப மின் கட்டண உயர்வு, அந்த ஐயாயிரம் பிடிங்கி விட்டுறாங்க. மக்களுக்கு பணம் சேமிப்பு இல்லை, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. மாசம் மாசம் மக்கள் என்ன பண்ணிட்டு வராங்க, செலவு பண்றதுக்கு கடன் வாங்கிட்டே வராங்க. எல்லா மக்கள் ரெடியா இருக்காங்க இப்ப. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசு மீது சிறிய குழந்தை முதல் வயதானவர்கள் வெறுப்பு இருக்காங்க. அந்த வெறுப்பு அதையெல்லாம் நாம் ஓட்டா மாற்றி மக்களிடம் சென்று நீங்க எல்லாம் பணியாற்றி எங்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய பணி. ஒரு அரசையே மாற்றக்கூடிய நபர்களாக இங்க இருக்கக்கூடியவர்கள் இருக்க போறீங்க. ஆகவே களத்திலே பணியாற்ற போறீங்க. நீங்க இவ்வளவு நேரம் வந்து வருகிறது ரொம்ப நேரம் காத்திருந்தீங்க. உங்களுக்காக வந்து இவ்வளவு நேரம் வந்து எங்களுக்கு எங்களுக்காக உட்கார்ந்த அன்னைக்கு உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அண்ணன் பொறுப்பாளர் சார்பிலும், பகுதி கழகத்தின் சார்பிலும், இந்த ரெண்டு பொறுப்பாளர் சார்பிலும், வட்டக்கழக செயலாளர் சார்பிலும், உங்களுடைய வார்டு பொறுப்பாளர் சார்பிலும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ pharmacy மேல்தளத்தில்.